Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரைக்கும் எனக்கு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். ரொம்ப சூப்பராக javvarici தயிர் சாதம். இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்குது இல்லைங்களா, உடல் சூடு தணிக்கும், ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு நான் வந்து சாதத்தை நல்லா குழைய வச்சு வேக வச்சுருக்கேன். முதல்ல குழைய உப்பு போட்டு வேக வைங்க, பால் ஊற்றியும் வேக வைக்கலாம், அது இருக்கட்டும். இதுக்கு வந்து தாளிக்க வந்து இஞ்சி, பச்சை மிளகாய், வத்த மிளகா, ஒரு வத்த மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி இது இருக்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதுக்கு காய் வந்து வெண்டைக்காய் கத்திரிக்காய் கூட்டு தான் வைக்க போகிறேன். அதுக்கு எல்லாமே நறுக்கி வச்சுருக்கேன். இந்த பக்கம் javvarici சும்மா ஒரு கையளி ஒரு 3 ஸ்பூனுன்னு வச்சுக்கோங்களேன். அதை காலையில் தான் ஊற வச்சு அழுத்தும் போது இந்த மாதிரி அழுத்தணும், அந்த அளவு இருக்கணும். இந்த பக்கம் தயிர், கெட்டி தயிரும் பாலும் எடுத்து வச்சுருக்கேன். javvariciயை வேக வைக்கணும். இந்த மாதிரி ஒரு தயிர் சாதம் பண்ணி பாருங்கள், நல்லா இனி வரப்போகிற சம்மர் டேஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு ஜல்லடை எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த javvariciயை கொட்டிக்கிறேன். ஒன்று நீங்கள் ஆவியில் வேக வச்சு எடுங்க, இல்லாட்டினா இட்லி கொப்பரையில் வேக வச்சு எடுங்க. நான் ஆவியில் தான் வேக வச்சு எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடாயில் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேங்க. அதில் தான் இதை வந்து இப்படி தூக்கி வச்சுட்டு அப்புறம் மூடிடுவேன். அப்போ ஈஸியாக நமக்கு வெந்து வந்துடும். அதுக்காக தான் இப்போ இதை தண்ணி கொதிச்சோன்னா நான் இதை ஏற்றி மூடி போட்டு வேக வச்சுட்டு காமிக்கிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். கத்திரிக்காய் வெண்டைக்காய் கூட்டுக்கு தான். அதில் கடுகு தாளிச்சுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு. இந்த பக்கம் javvarici வேகிறதுக்குள்ளே இதை நம்ம ஒரு சைட் பையாக நம்ம செஞ்சுக்கலாம். கடுகு வெடிச்சோன்னே நம்ம எடுத்து வச்ச கத்திரிக்காய் வெண்டைக்காய் போட்டுக்கு எல்லாத்தையும் நறுக்கியிருக்காங்க. இதில் வெங்காயம், வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி அப்படியே சேர்த்து நம்ம வதக்கி கொடுத்தா போதும். கடுகு வெடிச்சோன்னு அதை சேர்த்துடலாம். கடுகு வெடிச்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கத்திரிக்காய் வெண்டைக்காய் சேர்த்து நல்லா வதக்கி கொடுப்போம். நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். முத்து முத்தாக இது வெந்தாச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு முந்தைய பதத்துலேயே இறக்கி இருக்கணும். பார்த்தா முத்து முத்தாக வெந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எடுத்தாச்சு. எடுத்துட்டு ரன்னிங் வாட்டரில் நீங்கள் காமிச்சிங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி தனித்தனியாக வந்துடுங்க. கொஞ்சம் தண்ணி வடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பை கொட்டிடலாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக உடல் நலத்துக்கு அவ்வளோ நல்லது இந்த javvarici தயிர் சாதம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா வெண்ணெயோ பட்டரோ சேர்த்துக்கோங்க. நம்ம இன்னைக்கு தாளிப்பு தான் கொடுக்க போகிறோம். இதில் வந்து கடுகு, கடலப்பருப்பு வேணும்னா கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க, முந்திரி பருப்பு வேணும்னா முந்திரி பருப்பும் சேர்த்துக்கோங்க. உளுத்தம் பருப்பு நான் எதுவுமே சேர்க்கல. காய்கறிகள், கேரட், எந்த பழமும் என்கிட்ட இல்லைன்னா வேணால் ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கலாம். சாப்பிட போகிற நேரத்தில் நம்ம ஃப்ரூட்ஸை மேலாக தூவி கொடுக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை கிச்சன் நம்ம எப்போவுமே தாளிக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம எடுத்து வச்ச javvarici இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிங்க. ரொம்ப வேக விட்டால் அது நல்லா நெருங்கி வந்துடும், உதிரி உதிரியாக வராது. இந்த உதிரி உதிரியாக தான் நமக்கு தேவை. உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து சாதத்தில் கொட்டிடலாம். இதில் உப்பு போட்டு தாங்க வடிச்சிருக்கேன். பால் சேர்த்துக்கிறேன். நல்லா இருக்கும், வயதானவர்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் இது. நல்லா கிளறியாச்சு. இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம கடாயை எடுத்துருக்கோம் இல்லைங்களா? கடாயில் தாளித்தது இருக்கு இல்லையா javvarici, நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. கிளறிட்டு இதில் ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. அதாவது 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது நல்லா கலந்து வரணும். நல்லா அடித்து வச்சிங்கன்னா நல்லா தனித்தனியாக வரும். இல்லை அப்படியே கொட்டிட்டு கூட நீங்கள் கிளறிக்கலாம். இப்போ எனக்கு எல்லாமே தனித்தனியாக வரணும், அதுக்காக நான் வந்து இந்த ப்ராசஸை பண்ணுறேன். ரொம்ப சிம்பிளானது. இப்போ நம்ம வந்து இதில் கொட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. உப்பு எல்லாம் இந்த ஸ்டேஜில் சரி பார்த்துக்கோங்க. இதில் வந்து ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் எல்லாமே போடலாம். என்கிட்ட ஃப்ரூட்ஸ் இல்லாததால் நான் கலக்கல. அது போட்டோன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. இன்னும் வேணும்னு கேட்பாங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு ஏற்றுது. கத்திரிக்காய், வெண்டைக்காய் இதில் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கிளறி கொடுங்க. இதே ஸ்டேஜ் போதும்னா அப்படியே நிறுத்திட்டு இப்படியே இந்த தயிர் சாதத்துக்கு இந்த மாதிரி பண்ணும்போது இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த வதக்கல்.
நான் இப்போ இதில் வந்து புளியும் குழம்பு தூளும் சேர்க்க போகிறேன். உப்பு ஏற்கனவே சேர்த்தாச்சு. 1/4 ஸ்பூன் குழம்பு தூள் சேர்த்துருக்கேன். இங்கே புளி தண்ணி, உங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. காய்கறிகள் வெந்தாச்சு, அதனால் ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ இதை நல்லா கொதித்து வந்து நல்லா சுருண்டு கிரேவி பதத்துக்கு வரட்டும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்துட்டு இதை இறக்கிடலாம். வழுவழுப்பு எதுவுமே இருக்காதுங்க. இதோட மொச்சை பட்டாணி சேர்த்தும் நீங்கள் கூட்டாக பண்ணிக்கலாம். இருக்கட்டும். இப்போ ரெடி ஆகிடுத்துங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக குளு குளுன்னு உங்களுக்கு javvarici தயிர் சாதம் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இதை நான் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் இங்கே வெண்டைக்காய் கத்திரிக்காய் கூட்டு, அதாவது கத்திரிக்காய் வெண்டைக்காய் கூட்டு, இதுக்கு காம்பினேஷன் சூப்பராக ஒரு மாங்காய் ஊறுகாவோடோ இல்லை நெல்லிக்காய் லெமன் எந்த ஊறுகாவோடோ அதை சாப்பிட்லாம். உடலை நல்லா குளுமையாக வச்சுருக்கோம். சூடுலாம் வலி வயிறு வலி இருக்குது இல்லைங்களா, அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சாதம் ட்ரை பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக ரொம்ப அருமையாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.